கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வேதம் விளங்கப்படாததல்ல, அது விலை மதிப்பற்றது. வேதம் புரியாத புதிரல்ல, நம்மை புத்திமானாய் மாற்றவல்லது. வேதம் கதையல்ல, களஞ்சியம், பொக்கிசம். வேதம் நாட்காட்டியல்ல, நம் வாழ்க்கையின் வழிகாட்டி. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து, நீங்கள் எனக்கு செவிகொடாமலும் இந்த கற்பனைகள் எல்லாவற்றின்படி செய்யாமலும் என் கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்துமா என் நியாயங்களை அரோசித்து என் கற்பனைகள் எல்லாவற்றின்படியும் செய்யாதபடிக்கு என் உடன்படிக்கையை நீங்கள் மீறி போடுவீர்களாகில், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், என் உடன்படிக்கையை நீங்கள் மீறி போடுவீர்களாகில் நான் உங்களுக்கு செய்வது என்னவென்றால், கண்களை பூத்து போக பண்ணுகிறதற்கும் இருதயத்தை துயரப்படுத்துகிறதற்கும் திகிலையும் ஈழையையும் காய்ச்சலையும் உங்களுக்கு வரப்பண்ணுவேன். நீங்கள் விதைக்கும் விதை விருதாவாயிருக்கும், உங்கள் சத்துருக்கள் அதன் பலனை தின்பார்கள். நான் உங்களுக்கு விரோதமாக என் முகத்தை திருப்புவேன். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீங்கள் முறியடிக்கப்படுவீர்கள். உங்கள் பகைஞர் உங்களை ஆளுவார்கள், துரத்துவார் இல்லாதிருந்தும் ஓடுவீர்கள். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இவ்வாறு சொல்லுகிறது, ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடிப்போகிறார்கள். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு எதிராய் நின்றால், கர்த்தர் பட்சமாய் இல்லாதிருந்தால், கர்த்தரின் கட்டளைகளை மீறி நடந்தால், பாவத்திற்கு உடன் பங்காளியாய் இருந்தால், மனம் திரும்ப மனதில்லாதிருந்தால், உலக வாழ்க்கையின் செழிப்பிலே ஆர்வம் இருந்தால், பிரியமானவர்களே, தேவன் எழுதி வைத்திருக்கிறார், இன்னும் நீங்கள் எனக்கு செவி கொடாதிருந்தால் உங்கள் பாவங்களின் நிமித்தம் பின்னும் ஏளத்தனையாக உங்களை தண்டித்து உங்கள் வல்லமையின் பெருமையை முறித்து உங்கள் வானத்தை இரும்பை போலவும் உங்கள் பூமியை வெண்கலத்தைப் போலவும் ஆக்குவேன் என்று. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் அந்த வசனம் முழுவதும் வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இவ்விதமாய் சொல்லுகிறார், உங்களுக்குள்ளே வெளியின் துஷ்ட மிருகங்களை வரவிடுவேன். அவைகள் உங்களை பிள்ளைகள் அற்றவர்களாக்கி உங்கள் மிருக ஜீவன்களை அழித்து உங்களை குறைந்து போக பண்ணும். உங்கள் வழிகள் பாழாய் கிடக்கும். நான் செய்யும் தண்டனையினால் நீங்கள் குணப்படாமல் எனக்கு எதிர்த்து நடந்தால், கர்த்தர் நம்மை சிட்சிக்கும் பொழுதே அவருக்கு நாம் உடன்பட்டு விடுவோமானால் கர்த்தர் நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அப்படியும் நாம் குணப்படாமல் இருந்தால், நான் உங்களுக்கு எதிர்த்து நடந்து உங்கள் பாவங்களின் நிமித்தம் ஏளத்தனையாக வாதித்து என் உடன்படிக்கையை மீறினதற்கு பழிவாங்கும் பட்டயத்தை உங்கள் மேல் வரப்பண்ணி நீங்கள் உங்கள் பட்டணங்களில் சேர்ந்த பின் கொள்ளை நோயை உங்கள் நடுவில் அனுப்புவேன். சத்துருவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். உங்கள் அப்பம் என்னும் ஆதரவுகோலை நான் முறித்து போடுவேன் என்று தேவன் சொல்லுகிறார். நீங்கள் சாப்பிட்டும் திருப்தி அடைய மாட்டீர்கள். இன்னும் இவைகள் எல்லாவற்றாலும் நீங்கள் எனக்கு செவிகொடாமல் எனக்கு எதிர்த்து நடந்தால், நானும் உக்கிரத்தோடே உங்களுக்கு எதிர்த்து நடந்து நானே உங்கள் பாவங்களின் நிமித்தம் உங்களை ஏழத்தனையாய் தண்டிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். தேவன் இவ்விதமாய் சொல்லுகிறார். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தாறாவது வசனத்திலே, உங்களில் உயிரோடு மீதியாய் இருப்பவர்களின் இருதயங்கள் தங்கள் சத்துருக்களின் தேசங்களில் மனத்தளர்ச்சி அடையும்படி செய்வேன். அசைகிற இலையின் சத்தமும் அவர்களை ஓட்டும். அவர்கள் பட்டயத்திற்கு தப்பி ஓடுகிறது போல ஓடி துரத்துவார் இல்லாமல் விழுவார்கள். துரத்துவார் இல்லாமல் பட்டயத்துக்கு முன் விழுவது போல ஒருவர் மேல் ஒருவர் இடறி விழுவார்கள். உங்கள் சத்துருக்களுக்கு முன் நிற்க உங்களுக்கு பலனிராது. புறஜாதிகளுக்குள்ளே அழிந்து போவீர்கள். உங்கள் சத்துருக்களின் தேசம் உங்களை பட்சிக்கும். உங்களில் தப்பினவர்கள் தங்கள் அக்கிரமங்களின் நிமித்தமும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களின் நிமித்தமும் உங்கள் சத்துருக்களின் தேசத்திலே வாடி போவார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, இதிலிருந்து தப்பிப்பதற்கு தேவன் நமக்கு ஒரு வழியை தந்திருக்கிறார். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்திலே, அவர்கள் எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணி நடப்பித்த தங்கள் அக்கிரமத்தையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமத்தையும் அறிக்கையிடுகிறதுமன்றி அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவர்களுடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு விருத்த சேதனமில்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால், தேவன் சொல்லுகிறார், நான் யாக்கோபோடு பண்ணின என் உடன்படிக்கை, ஈசாக்கோடு பண்ணின என் உடன்படிக்கை, ஆபிரகாமோடு பண்ணின என் உடன்படிக்கையும் நினைப்பேன், தேசத்தையும் நினைப்பேன். மனம் திரும்பி தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டால் தேவன் சொல்லுகிறார், நான் அவர்களோடே பண்ணின என் உடன்படிக்கையை அபத்தமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன். நான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர் என்று. எனவே பிரியமானவர்களே, தேவனுக்கு எதிராய் நிற்காமல், உலக செழிப்பின் மீது ஆர்வமாய் இருக்காமல், தேவன் மீது அன்பு கூர்ந்து அவரையே நாம் பற்றி கொண்டு இருப்போமானால் நம் பாதை ராஜபாதையாய் இருக்கும். தேவன் நம் மீது கிருபையாயிருப்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, பாவத்திற்கு விலகி பரிசுத்தமான வாழ்க்கையை தேடி கர்த்தருக்குள் அன்பு கூர்ந்து அவரையே சார்ந்து நாம் வாழ்ந்திருப்போமானால் எல்லாம் நமக்கு நன்மையாய் நடக்கும் என்று தேவன் உறுதி கூறுகிறார். எங்கள் அன்பு கனிந்த பரலோக தந்தையே, இந்த நல்ல வேளைக்காக நன்றியோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பாவம் இன்னது என்று எங்களுக்கு தெரியும்படியாக பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி கொடுத்திருக்கிறப்பா. ஆண்டவரே, பாவத்திற்கு விலகி ஆண்டவரே நாங்கள் உம்மை தேடும்படியாக தகப்பனே எங்களை நீர் நேர்வழியாய் நடத்தி கொண்டு வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறோம் கர்த்தாவே. அவைகளிலிருந்து எங்களை விலக்கி தகப்பனை ரட்சிக்கும்படியாய் செபிக்கிறப்பா. பாவமில்லாத ஒரு பரிசுத்த வாழ்க்கை எங்களுக்கு நீர் தரும்படியாய் ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே விழுந்து கிடக்கிறோம் ஐயா. முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவரே, நீர்தாமே எங்களை ரட்சித்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை தரும்படியாய் செபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, எங்கள் பரிசுத்தரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.